Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்பவே லவ்லியான அப்டேட் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன தீபா எங்கெங்க போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாருங்க கார்த்திக். தீபா சொல்கிறாங்க, எனக்கும் என் மாமியாருக்கும் ஆயிரம் இருக்கும். அண்ட் இன்ஃபேக்ட் நாங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு நடக்க போகிற ஃபங்க்ஷனுக்கு சாரீ எடுத்துகிட்டு வந்தோம் கார்த்திக் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அப்போம்போது வந்து பார்த்தீங்கன்னா செவத்தில் பல்லி வந்துடுது. தீபா வந்துட்டு சார் அங்கே பாருங்க பல்லி பல்லி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை போய் கட்டி பிடிச்சிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அங்கே பல்லி இல்லை அப்படின்ற விஷயம் கார்த்திக்கு வந்து லேட்டாக தான் புரிஞ்சுக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரொமான்ஸ் அப்படியே சொர்க்கத்துக்கு போயிடுறாங்க. அண்ட் அந்த டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபிராமி தெரியாமல் உள்ளே என்ட்ராகிறாங்க. ஐயோ நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அப்படியே சிரிச்சுட்டே வெளியே போகிறாங்க. ஸோ இப்படி பயங்கர சூப்பராக வந்துட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா கார்த்தியோடைய கல்யாணத்தை எப்படியாச்சும் அந்த தாலி கோக்குற அந்த தாலியை மாற்றிக்கிற ஃபங்க்ஷன் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ரம்யா நினைக்கிறாங்க. ரம்யாவுடைய திட்டம் எதுவுமே பலிக்காதுன்னு சொல்லி ஏற்கனவே மைதிலி ரம்யா கிட்ட சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ரம்யாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கார்த்தியை தான் கட்டுவேன், கார்த்தி வந்துட்டு தீபாவுக்கு புருஷனாக இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன நடந்தாலும் சரி நாளைக்கு நம்ம போகிறோம், என்ன வழி கிடைக்குதோ அதை பண்ணி கண்டிப்பாக வந்துட்டு கார்த்தியை நமக்கு சொந்தமாக்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரம்யா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபாவும் பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. அண்ட் லவ்லி ரொமான்டிக் கூட. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக் வந்துட்டு அந்த லேண்ட் ஓனர் ஏன் அப்படி போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறாரு. மைதிலியும் மீனாட்சியும் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ்டாக வந்துட்டு பூஜை ரூமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி ரெடியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் தீபாவும் அபிராமி வாங்கி கொடுத்த அந்த புடவையை கட்டிக்கிட்டு ரெடி ஆகிட்டாங்க. கார்த்திக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு ஷர்ட்லாம் கட்டிட்டு பயங்கர மாஸ் அண்ட் லுக்காக அண்ட் ரொம்பவே ஹேண்ட்ஸமாக ரெடி ஆகிட்டாரு. ஸோ கார்த்திக்கும் தீபாவும் ரெடி பண்ணியாக வந்துட்டாங்க. தீபா வந்துட்டு பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணி பயங்கரமாக வந்துட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்ருக்காங்க, எல்லாருமே வந்துட்டுருக்காங்க. ரம்யாவும் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு உன் கல்யாணம் நடக்காது தீபா அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் பிளானோட வந்துட்டுருக்காங்க. ஸோ அப்படி ரம்யா என்ன பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.